மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கிட்ட தமிழ கண்டிப்பாக மருதமலையில குடமுழுக்கு நடத்தணும்னு நான் சொன்னேன். அவரு அது கண்டிப்பா முடியவே முடியாது, எந்த உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தமிழ தான் நடத்தணும்னு எங்களுக்கு எந்த உத்தரவும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் யாரும் தமிழ அர்ச்சனை செய்யுங்கன்னு என்கிட்ட சொல்லல, நீங்க தான் சும்மா தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த இடத்துல எனக்கு ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்பட்டது. அதுல அவரும் கோபமா இருந்தாரு, நானும் கோபமா இருந்தேன். அந்த அடிப்படையில் தான் சட்டப்பேரவையில் அந்த வாக்குவாதம் நடைபெற்றது. தமிழ்நாட்டை சாராத எவர் வேண்டுமானாலும் அரசு பதவிகள் அமரலாம் என்கிற அந்த சட்டத்தை எதிர்த்து பேசுகின்ற போது இருபது நிமிடம் இந்த தமிழ், தமிழ்நாட்டு வேலை, தமிழர் வேலை, சாதிவாரி கணக்கெடுப்பு, ஈழத்தமிழ் நடந்த ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை, பொது வாக்கெடுப்பு, இதை உள்ளடக்கி நான் பேசினேன். அதுல எதுக்குமே எனக்கு பதில் சொல்லாம அமைதியா இருந்தாங்க எல்லா அமைச்சர்களும், முதலமைச்சர் உள்பட. அது sekar babuக்கு என்னன்னு தெரியல கோவம், ஆ உன்னா நீங்க எல்லாத்துக்கும் எஞ்சி பிரச்சனை பண்றீங்க உட்காருங்கன்னு ஒருமையில பேசினாரு. எனக்கு அவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர் சில வார்த்தைகளை விட்டார். ஆ உன்னா முன்னாடி வர எங்கெல்லாம் வரக்கூடாது தெரியுமில்ல உனக்கு, ஆ ஒண்ணு பேசும்போது எனக்கும் அவருக்குமான மோதல் ஏற்பட்டது. உடனே முதலமைச்சர் அவர்கள் அங்க வந்து மூன்று முறை எழுந்து எழுந்து பதில் சொன்னார். எடப்பாடியை தவிர எல்லாரும் எழுந்து என்ன கூச்சலிட்டு கத்தி ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்ற மாதிரி கத்துறாங்க.
சார், சட்டசபையில தொடர்ந்து உங்களுடைய அந்த தமிழர் நலன் சார்ந்த கோரிக்கை முன்வைக்கப்படுமா சார்?
ஆமா, கண்டிப்பா நான் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் என்கிற அடிப்படையிலும் பண்ருட்டி தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற முறையிலும் நான் வந்து பல கவன ஈர்ப்புகள் கொடுத்திருக்கிறேன். அந்த கவன ஈர்ப்புகளை அனைத்தையும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போது கவன ஈர்ப்பை எடுத்து விவாதிப்பதற்கு மாண்புமிகு பேரவைத் தலைவரை வலியுறுத்தி தமிழ், தமிழ் மொழி, தமிழர் நலம், தமிழர் வாழ்வுரிமை சிக்கல்களிலும் முல்லைப்பெரியார், பாலாறு, மேகதாது அணை கட்டுவது, அதுபோன்று பரந்தூர் விமான நிலையம், என்எல்சி நில எடுப்பு, அதுமாதிரி மலையடி குப்பத்திலே நேற்று சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளர் தொலைக்காட்சி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிற போதே அத்துமீறல் ஈடுபட்டு கைது செய்த நடவடிக்கை, இது போன்ற பிரச்சனைகளிலே சமரசம் இல்லாமல் நான் போராடுகின்ற மக்கள் பக்கம் நிற்பேன். இன்றைக்கு கூட மருதமலையில வீரத்தமிழர் முன்னணி என்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு அணி தமிழில் அர்ச்சனை செய்யப்பட வேண்டும் என்று துண்டறிக்கை கொடுத்த போது கட்டாயப்படுத்தி பெண்களை, இளைஞர்களை காவல்துறை மிக அராஜகமான முறையில் நடந்து கொண்டு கைது செய்திருக்கிறார்கள். அதை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மருதமலையில தான் வருகின்ற கும்பாபிஷேக குடமுழுக்களை தமிழில் அர்ச்சனை செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழக சட்டப்பேரவையில தந்துவிட்டு தான் பேரவைத் தலைவர் அலுவ அறையில மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கிட்ட தமிழ கண்டிப்பாக மருதமலையில குடமுழுக்கு நடத்தணும்னு நான் சொன்னேன். அவரு அது கண்டிப்பா முடியவே முடியாது, எந்த உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தமிழ தான் நடத்தணும்னு எங்களுக்கு எந்த உத்தரவும் இல்லை அப்படின்னு அவர் சொன்னாரு. இல்லைங்க, மதுரை உயர்நீதிமன்றம் ஐயா மணியரசன் தலைமையிலான தமிழர் தேசிய பேர் இயக்கமும் நாம் வெற்றிக்குமரன், தனசேகரன், ஜெகதீஷ் பாண்டியன் இருந்த நாம் தமிழர் கட்சி மதுரையில வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. எங்க கட்சி இதற்காக தொடர்ந்து போராடுது, அதனால இதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னேன். அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, கோவில்கள்ல இருந்து நாங்க தமிழ் அர்ச்சனை பண்ணா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கோவில்கள்ல இருந்து பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திர ஓதுவர்கள் நாங்க வெளியேறோம் அப்படின்னு வெளியேறிட்டாங்க. அதுக்கு ஒரு சாம்பிளா ஒரு கோயில் அந்த போராட்டத்தை நடத்துனாங்க. அதனால மக்கள் சாலை மறியல் செஞ்சாங்க. நான் தான் போய் அந்த மக்கள் கிட்ட பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணேன். அவங்க கன்வின்ஸ் ஆகல. தமிழ்நாட்டு மக்கள் யாரும் தமிழ அர்ச்சனை செய்யுங்கன்னு என்கிட்ட சொல்லல, நீங்க தான் சும்மா தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த இடத்துல எனக்கு ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்பட்டது. அதுல அவரும் கோபமா இருந்தாரு, நானும் கோபமா இருந்தேன். அந்த அடிப்படையில் தான் சட்டப்பேரவையில் அந்த வாக்குவாதம் நடைபெற்றது. அது அவர் கோபமா இருக்காருன்னு தெரிஞ்சு நான் பேரவை கூடிய பிறகு என்னுடைய இருக்கையிலிருந்து நேரா போய் sekar babu அறையில் அவருடைய இருக்கையில அமைச்சருக்கு பக்கத்துல உட்கார்ந்து பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் கொடுத்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தோட நகலை கொடுத்து, மாண்புமிகு அமைச்சர் இப்படி நான் கொடுத்துருக்கேன், தயவு செய்து நீங்க மருதமலையில தமிழ குடமுழுக்கு செய்ய ஆவணம் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வாங்கி வச்சுக்கிட்டு அவர் சொன்னாரு, தமிழ்நாட்டு மக்கள் யாரும் கேட்கல, நீங்க தமிழ் தமிழை வச்சு அரசியல் பண்ற கட்சிகள் தான் இதை பெருசாக்குறீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பொருள் பட சொன்னாரு. அதனால எங்க ரெண்டு பேருக்கு ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. அதை ஒட்டி தான் பின்னாடி நான் வந்து கோபித்துக் கொண்டு நான் பல்வேறு பிரச்சனைகளை குறித்து பேசினேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மக்களுக்கு தெரியும். டிஎன்பிஎஸ்சில அதிமுக ஆட்சியில ஓபிஎஸ் முதலமைச்சரா இருக்கின்ற போது ஒரு அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தம் குறித்து நான் ஏற்கனவே மதுரையில பேசியிருக்கிறேன். தமிழ்நாட்டை சாராத எவர் வேண்டுமானாலும் அரசு பதவிகள் அமரலாம் என்கிற அந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு லட்சம் மக்களை திரட்டி அதை மாற்றி அமைக்க சொல்லி போராட்டம் செஞ்சேன். டிஎன்பிஎஸ் பூட்டு போட்டு போராட்டம் பண்ணினேன். அதனுடைய விளைவா எடப்பாடி அரசோ ஓபிஎஸ் அரசோ அதை திருத்தல. நான் கூட்டணிக்கு வரும்போது ஒரு பத்து கோரிக்கைகளை முன்வைத்து தான் கூட்டணிக்கு திமுக சேர்ந்தேன். அதுல ஒரு பிரதான கோரிக்கை இந்த கோரிக்கை. அப்புறம் நான் சொன்ன பிறகு திமுக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரேன்னு திருத்து கொண்டு வந்தாங்க. அதுல கூட நான் சில முழுசா சொன்னதை அவங்க ஏத்துக்கல. அதைத்தான் நான் பேசுகின்ற போது இருபது நிமிடம் இந்த தமிழ், தமிழ்நாட்டு வேலை, தமிழர் வேலை, சாதிவாரி கணக்கெடுப்பு, ஈழத்தமிழ் நடந்த ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை, பொது வாக்கெடுப்பு, இதை உள்ளடக்கி நான் பேசினேன். அப்படி பேசுகின்ற விஷயத்துல திமுக அதுல எதுக்குமே எனக்கு பதில் சொல்லாம அமைதியா இருந்தாங்க, எல்லா அமைச்சர்கள் முதலமைச்சர் உள்பட. அதனால நான் என்ன செஞ்சேனாக்கா ஆதாரத்தை எடுத்து காமிச்சேன். அதே மாதிரி ஆந்திராவில இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆந்திர அரசு ஒரு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆந்திராவில இருக்கிற சிபிஎஸ்சி, ஐபி, இன்டர்நேஷனல் ஸ்கூல் எல்லாத்துலயும் கண்டிப்பா தெலுங்கை கட்டாயமாக ஒன்னாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும். இதோ ஆதாரம், மாண்புமிகு முதலமைச்சரை பாருங்க, பேரவைத் தலைவரை பாருங்க, இதை நடைமுறைப்படுத்துங்கன்னு நான் சொல்றதுக்கு எழுந்து சொன்னேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு நான் மதுரையில வந்து தங்கி அஜ்மல் கான் என்கிற மூத்த வழக்கறிஞரை நியமனம் செய்து ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ஜட்ஜ்மெண்ட் காப்பி அங்கிட்ட இருக்கு. அந்த அந்த இளைஞர் வந்து என்ன பார்த்தாரு, அண்ணா நாங்க காவல்துறையில கலைஞர் ஆட்சியில போட்ட டைரக்ட் எஸ்ஐக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடுன்னு உத்தரவு இருக்கு, ஆனா காவல்துறையில அதை மட்டும் நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்க, டிஎன்பிஎஸ்சி மத்த துறையில ஆசிரியர் தேர்வாணையத்தில் நடைமுறைப்படுத்துறாங்கன்னு சொன்னாரு. அப்பதான் நான் சொன்னேன், அதுக்கு ஒரு உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கிருபாகரன் பெஞ்சும் புகழேந்தி பெஞ்சும் தமிழ்நாட்டுல தமிழ் வழியில படிச்சுட்டு வேலை கேட்காம லண்டன்லயே வேலை கேட்பான்னு ஓப்பன் கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணி எல்லா பத்திரிகை நீங்க ரிப்போர்ட் பண்ணிருந்தீங்க. அதை சுட்டி காட்டி சட்டமன்றத்தில் நான் பேசினேன். அது சேகர் பாபுக்கு என்னன்னு தெரியல கோபம் ஆகும்னா நீங்க எல்லாத்துக்கும் எஞ்சி பிரச்சனை பண்றீங்க உட்காருங்கன்னு ஒருமையில பேசினாரு. எனக்கு அவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. அதே மாதிரி இந்த தெலுங்கானா உத்தரவை பேசின இது வந்து டி என் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஓபிஎஸ் போட்ட அந்த அரசாணையை காட்டி பேசும்போது உதயகுமார், உங்க மதுரை மாநகரத்தை சேர்ந்த ஒரு பச்சை தமிழன், அதிமுக எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிற அந்த பச்சை தமிழனே, நான் அவரு குடும்பத்துக்கு சேர்த்து அவரு பிள்ளைக்கு சேர்த்து ஏழு கோடி மக்களுக்கு சேர்த்து நான் குரல் கொடுத்தேன். அதை அவர் புரிஞ்சுக்காம எப்படி எங்க ஆட்சியில நீங்க தமிழ படிச்சவங்களுக்கு வேலை தரலன்னு சொல்லலாம் அப்படி என்று ஒட்டுமொத்த அறுபத்தி ஆறு எடப்பாடியை தவிர எல்லாரும் எழுந்து என்ன கூச்சலிட்டு கத்தி ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்ற மாதிரி கத்துறாங்க. அப்பதான் நான் எழுந்து போய் அவங்க கத்துறாங்க, எனக்கு சத்தம் கேட்கல. நான் இந்த பாயிண்ட்டை பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு தெலுங்கானால போட்ட உத்தரவை சட்டமன்றத்துல பதிவு செஞ்சு பேசுறதுக்கு நேரம் கொடுங்கன்னு பேரவைத் தலைவருக்கு முன்பாக போய் நான் கேட்டேன். பேரவைத் தலைவர் அவர் எனக்கு தரல. சேகர் பாபு அவர் சில வார்த்தைகளை விட்டார். ஆ ஒன்னா முன்னாடி வர எங்கெல்லாம் வரக்கூடாது தெரியுமில்ல உனக்கு ஆ ஒண்ணு பேசும்போது எனக்கும் அவருக்குமான மோதல் ஏற்பட்டது. உடனே முதலமைச்சர் அவர்கள் அங்க வந்து மூன்று முறை எழுந்து எழுந்து பதில் சொன்னார். அதுல வந்து முதல்ல இப்படி வந்து இது இது velmurugan இப்படி செய்திருக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. சேகர் பாபு சொன்ன அதே வார்த்தையை சொல்லி திரும்ப பேசினார். அப்புறம் முதலமைச்சர் இரண்டாவது முறை எழுந்து velmurugan இந்த சட்டமன்றத்துல ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான நல்ல விடயங்களை நல்ல செய்திகளை நாட்டுக்கும் நாட்டு மக்களும் சொல்லுகிறார். நானே என் அறையில் இருந்த போது அவர் பேசுகின்ற போது எழுந்து வந்து நான் அவருடைய பேச்சை கேட்பேன் என்று அவர் சமாதானம் சொல்வது போல் பேசினார். ஆக அதெல்லாம் வெளியே வரல. அவர் சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் இன்றைக்கு ஹைலைட் பண்ணப்பட்டிருக்கு. நான் அதுக்கு அது அந்த ஹைலைட் பண்ணப்பட்ட வார்த்தைக்கும் ஒரு கூட்டணி கட்சி தலைவரை பார்த்து இப்படி முதலமைச்சர் சொல்லிவிட்டாரே என்கிற எனக்கு மன வருத்தம். அதனால் நான் பதில் உரையின் போது சட்டப்பேரவைக்கு செல்லவில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி எந்த கட்சியோட கூட்டணி அமைக்க இருக்கிறது?
நான் இதுக்கு பலமுறை விடை சொல்லியிருக்கேன். இந்த நிமிடம் வரையில் நாங்கள் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். இனி வரும் தேர்தலை குறித்து தேர்தல் நெருங்குகின்ற போது அல்லது தேர்தல் தேதி அறிவித்த பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சி கட்சியினுடைய செயற்குழு, பொதுக்குழு, தலைமைக்குழு என்று ஒரு ஜனநாயக ரீதியான அமைப்பாக இந்த கட்சியை நான் பதிமூன்று ஆண்டு காலம் நடத்தி வருகிறேன். அந்த அடிப்படையில் இப்போது அண்ணன் உதயகுமார், வெற்றிக்குமரன் போன்ற இன்னும் எண்ணற்ற தமிழ் தேசிய கட்சிகள், நேற்றைய முன்தினம் கூட சென்னையில் ஐந்து தமிழ் தேசிய கட்சிகள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். அது போன்ற சின்ன அமைப்புகளாக இருந்தாலும் பெரிய அமைப்புகளாக இருந்தாலும் அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அந்தந்த தலைமைகளோடு கலந்து பேசி அன்றைய சூழலில் இருக்கிற தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரங்களுக்கு ஏற்றவாறு நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு முடிவை எடுத்து அறிவிப்போம்.
இப்போதைக்கு ஆழமா திமுக கூட தான் நாங்க இருப்போம்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு இல்லையா? ஒரு வருடத்துக்கு ஒரு வருடம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு சட்டமன்றத்துல சட்டமன்றத்துல இருந்து ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்ல இப்ப இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்த இல்ல எடுத்த உடனே தான் எடுத்த
அதே நீங்க வெளியில போக போறீங்கன்ற ஒரு உணர்வு நிலைப்பாடு இருக்கு.
அது இல்ல வெளியே போக போறேன் அப்படின்ற நிலைப்பாடு நான் அறிவிக்கல. ஒருவே உங்களை மாதிரி பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, ஒருவேளை அப்படின்னாங்க. ஒருவேளை அப்படின்னா எனக்கு வந்து அதை பற்றிய இப்போதைக்கு நான் உங்ககிட்ட இப்ப எடுத்த உடனே சொன்னேன். நான் இப்போது இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த நிமிடம் வரையிலும் நான் திமுக தலைமையிலான பாசிச மனிதகுல விரோத பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறேன். அதே நேரத்தில் ஈழத்தில் எமது மக்களை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு ஆயுதம் தந்து ராடார் கருவிகளை கொடுத்து எம் இனத்தை கொன்றொழிப்பிற்கு துணை நின்று தோள் புரிந்த காங்கிரசோடு எந்த விதத்திலும் நான் கூட்டணியில் இடம்பெறவில்லை. நான் கூட்டணியில் இணைந்த இத்தனை ஆண்டு காலத்தில் காங்கிரசினுடைய எந்த இடைத்தேர்தலிலும் நான் பங்கெடுக்கவில்லை. நாடாளுமன்ற தொகுதியில் எந்த இடத்திலும் கை சின்னத்துக்கும் காங்கிரசுக்கும் வாக்களியுங்கள் என்று நான் கேட்கவும் இல்லை. நான் காங்கிரஸில் கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்திய கூட்டணி இடம்பெறவில்லை. தமிழ்நாட்டினுடைய தமிழருடைய நலனுக்காக தொடங்கப்பட்ட இந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டின் கூட்டணி கட்சி தலைவரான திமுக தலைவர் ஸ்டாலினுடைய கூட்டணியில தான் நாங்கள் இடம்பெற்று இருக்கிறோம். ஒருவேளை நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கள் சட்டமன்றத்தில், மக்கள் மன்றத்தில், நான் எடுத்து வைக்கிற போராட்டங்கள் சட்டமன்றத்தில், மக்கள் மன்றத்தில், அது திமுக தலைமையிலான கூட்டணிக்கோ அல்லது அதனுடைய தலைவருக்கோ சங்கடம் ஏற்பட்டால் அவர்கள் எடுக்கிற முடிவை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன் என்றுதான் அறிவித்திருந்தேனே தவிர நான் வேற எந்த விதமான அறிவிப்பு வெளியிடவில்லை.